பாசங்கள் நேசங்கள் ஏதுமே இன்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையோ வாழ்க்கை இல்லை. பிரிந்தே நாம் வாழ்கின்ற போதிலும் நினைவுகள் நம்மை சேர்த்திடுமே. அழகாய் பூ பூத்திட வேண்டிய வேர்கள் நீர் ஈர்த்திடுமே. இன்னோர் ஒரு ஜென்மம் அது கிடைத்தாலும் கூட இதுபோல் ஒரு சொந்தம் கிடைத்திட நான் வரம் கேட்டேன்.
எல்லா சொந்த பந்தமும் வந்தாச்சுல?
ஆ, எல்லாரும் வந்தாச்சு.
சரி, பிள்ளைக்கு செய்ய வேண்டிய சடங்குகளை செஞ்சிருவோமா?
ஆ, சரிங்க அத்தை.
சரிம்மா, பிள்ளைய குளிச்சாத்தனல்ல?
சம்மந்தி, என் மோவாதான் தாய் மாமன் பொண்டாட்டியா எல்லா கட்டையும் செஞ்சிருக்கணும். அவளுக்கு குடுப்பனை இல்ல, அவ்வளவுதான் சொல்லணும். வேற யாராவது அத்தை முறை இருந்தா கட்டை செய்ய சொல்லுங்களேன். தயவுசெய்து அந்த கட்டை நான் செய்யலாமா? தரச்செல்வி? ஆமா, நீங்க எப்படி எனக்கு மைனியோ அப்படிதானே மீனாக்காவோ. நீங்களே உங்களுக்குள்ள பாகுபாடு பார்க்காதப்போ நாங்க எதுக்கு பார்க்கணும்? அந்த பாக்கெட்டை எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் செய்வேன் மைனி.
ஏமா கேக்குற? தாராளமா செய். இப்படி செய்யறதுக்கு ஒரு மனசு வேணுமே. சந்தோஷமா உன் கட்டை நீ செய்யுமா?
ஏதோ என்னால முடிஞ்சதை நான் செய்யறேன்.
நீ செய்யறது பெருசுலமா. இவ்வளவு பெரிய சபையில அந்த கட்டை நான் செய்யட்டுமான்னு கேட்ட பாரு, அங்க இருக்கு உன் குணம்.
ரொம்ப thanks. நாங்க தான் தலைச்செல்வி உனக்கு thanks சொல்லணும். ஆமா தலைச்செல்வி, ஏதோ என்னால முடிஞ்சதை நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதெல்லாம்
ஏம்மா நீ மனசார செய்யற, அது போதும் என் பேத்திக்கு. ஆ ஆக வேண்டிய வேலையை பாருங்கம்மா. தனி மனுஷியா இருந்தேன், இன்னைக்கு இவ்வளவு பெரிய குடும்பம்.
இது நம்ம வீட்டு பொண்ணா? அண்ணி பாத்தீங்களா எப்படி இருக்கானே? என் பொண்ணா? ஐயோ,
பெண்ணே நீயும் பெண்ணா, பெண்ணாகிய ஓவியம் ரெண்டே ரெண்டு கண்ணா, ஒவ்வொன்றும் காவியம். ஒரு மூன்றாம் பிறையை சுற்றி தங்க ஜரிகை நெய்த நெற்றி, பனிப்பூக்கள் தேர்தல் வைத்தால் அடி உனக்கே என்றும் வெற்றி. பிரம்மன் செய்த சாதனை உன்னில் தெரிகிறது.
நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என் பேத்தி சடங்குக்கு வந்து என் பேத்தி என் குடும்பத்தையும் வாழ்த்தினேன். உங்களுக்கெல்லாம் எப்படி நன்றி சொல்லனே எனக்கு தெரியல. இந்த நல்ல நேரத்துல உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கலான்னு தான்.
என்னத்த என்ன புதிர் வச்சு பேசுதாவ மாமியாரே?
எங்க வீட்டுல எல்லாருமே ஒண்ணுதான். நீ கூடவன் நான் கூடவன் நீ குறைஞ்சவங்கிற எந்த பாகுபாடும் கிடையாது. எப்படி இந்த பிள்ளைக்கு நான் கிராண்டா சடங்கு வைக்கணும், இதே மாதிரிதான் இந்த வீட்டுல இருக்க எல்லா பிள்ளைகளுக்கும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அப்படி நான் ஒண்ணு செய்ய தவறுற ஒரு காரியம் இருக்குது, அது இவ்வளவு பெரிய பாதிப்பை கொடுக்கும்னு எனக்கு சத்தியமா தெரியாது. நான் எப்படி பார்த்தா அந்த பிள்ளைக்கு தான் முறைப்படி முறை இதை செஞ்சிருக்கணும். மண்டையில ஏறல. எவ்வளவுதான் வயசானாலும் சில காரியங்கள் பிந்திதான் தெரியுது.
அத்தை என்ன சொல்ல வராங்க?
இதே வீட்டுல பிறந்தாலும் அந்த பிள்ளைக்கு நாங்க எந்த கடமையும் நாங்க செய்யல. அதற்கான சூழ்நிலையும் அமையல, அதுக்கு எத்தனை காலமும் அமையல. அதுக்காக அந்த பிள்ளைய காலம் புள்ள அழ வைக்கிறதுக்கு எங்களுக்கு விருப்பம் கிடையாது.
அவ இந்த வீட்டு புள்ள, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அவ இந்த வீட்டு புள்ள. அவளுக்கும் இதே மாதிரி ஒரு நல்ல காரியம் செஞ்சு பார்க்கணும்னு எங்களுக்கு ஆசை.
யார சொல்றாங்க?
வேற யாரும் இல்ல, என் பேத்தி ஆதிராவுக்கு அடுத்த வாரம் ஒரு நல்ல சுபமுகூர்த்த நாள்ல அவளுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்யலான்னு எங்களுக்கு ஒரு ஆசை. அதான் அடுத்த வாரத்துல ஒரு நல்ல நாளை பார்த்து சடங்கு வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
சூப்பர் மாமியாரே! ஐயோ வேண்டாம்.
இதே மாதிரி எல்லாரும் வந்து என் பேத்திய வாழ்த்தணும். அவளுக்கு எந்த குறையும் வைக்க கூடாது. அவளும் இந்த வீட்டு புள்ளதான். என்ன கஜேந்திரா?
உங்க பேத்துக்கு என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. ஆதிரா உனக்கும் சடங்கா? சூப்பர். நான் வாங்கி வச்ச சீர்வீன் போகல.
பாட்டி
இதுல எந்த அசிங்கமும் இல்ல. இது உனக்கு கிடைக்க வேண்டிய பாசமும் மரியாதையும் தான். நமக்கு இப்படி நடக்கலைங்கிற வேதனை உனக்கு இருக்கவே கூடாது.
ஆமாமா.
அதனால இப்ப வந்து அத்தனை சொந்த பந்தமும் அடுத்த வாரமும் என் பேத்திக்கு சடங்கு வச்சிருக்கேன். எல்லாரும் வந்து மனசார வாழ்த்திட்டு போகணும். சரி, இப்ப இந்த பிள்ளை ஆசீர்வதிக்கலாம். எல்லாரும் வாங்க.
அப்பா உங்க கையால போட்டுடுங்கப்பா. நீ தானே தாய் மாமன், நீ போட்டுவிடு. இதெல்லாம் நீங்க தானப்பா செஞ்சீங்க, நீங்க போட்டுடுங்கப்பா.
போடுங்க சம்மந்தி, உங்க பேத்திக்கு உங்க கையாலே போட்டு விடுங்க.
ஆ சரி. தங்கம், இந்தம்மா தங்கம்.
Thank you தாத்தா.
பரவாயில்லையே, உங்ககிட்ட இருந்து கொஞ்சம் லம்ப வந்திருக்குதே.
ஆ, எங்க வீட்டை குறை அடிக்கலான்னு பாத்தீங்களா?
நான் எதிர்பார்த்தான் கூப்பிட வந்தேனா? இல்ல, நாம எதிர்பார்த்ததுக்கு மேல போடுறாங்கல்ல. பத்து முப்பது பவுன் இருக்கும் போலுக்க.
இன்னும் நிறைய இருக்குது. இன்னும் சீர்வரிசெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் திரும்ப வயக்காட்டு பத்திரம் கொண்டு வந்திருக்கான்.
ஏ, அதெல்லாம் எதுக்கு?
பார்க்க செய்யணும்னு ஆசையா.
இந்தம்மா தங்கம்.
Thank you மாமா, thank you தாத்தா.
எங்க சீர்ல எந்த குறையும் வைக்கலன்னு ஒரு சின்ன திருப்தி. நல்லா இருக்கணும்.
எப்ப சாப்பிடுவாங்கப்பா.
இருக்கட்டும் தாங்க, நான் மெதுவா சாப்பிட்டுக்கிறதே. பேத்திய பாத்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு.
நல்லா பாருங்கய்யா, உங்க பேத்தியா பாத்துக்கிட்டே இருங்க.
எப்பா போய் உட்காரலாம்ப்பா, நிறைய பேர் வந்திருக்காங்க, எல்லாரும் கட்டு செய்வாங்கல்லப்பா. ஆமாமா, சரி சரி சரி, இதுல உட்கார்ந்துருக்கோம்ல.
ஆ சரிங்க சம்மந்தி.
அன்னக்கிளி அக்கா, இந்தா இந்த கிஃப்ட வாங்கிக்க. ஏ ஆதிரா, எதுக்கு இவ்ளோ காணும்?
ஏமா நானும் தாய் மாமன் தானே.
ஆமாண்ணே, அதுக்காக இவ்ளோவா?
ஆமா மாமா, நீங்க வாழ்த்துனா போதாதா? என் கடமை நான் செய்யணும்ல. சரிங்க மாமா.
இந்தா நான் போட்டு விடட்டா? ஆ சரிங்கக்கா. சூப்பரா இருக்கு ஆதிரா. அழகா இருக்குல அத்தை? அப்பா தான் செஷன் பண்ணாங்க.
ஐயோ, நீ தானமா அழகா இருக்குன்னு சொல்லி எடுத்த.
ஆனா செஷன் நீங்க தானப்பா பண்ணுனீங்க. ஆக மொத்தத்துல ரொம்ப அழகா இருக்கு.
வீட்டுல ஃபங்க்ஷன் வச்சாதான் யார் உண்மையான சொந்தனே தெரியும் போலுக்குன்னு.
ஆமாங்க, இப்படி செய்யறதுக்கு மனசு வேணுமே.
ஒரு பவுன் எடுக்க யோசிக்கிற இந்த காலத்துல இங்க பாரு, இவ்வளவு காணி எடுத்துட்டு வந்திருக்காங்க பாரு.
டேய் பொண்ணு தர.
பாப்பா இந்த வாங்கிக்கோமா.
டேய் என்னடா இது?
சின்ன கிஃப்ட் தான்க்கா, ஒரு மோதிரம் தான் எடுத்துட்டு வந்தேன். சார் என்ன மோதிரம் எல்லாம் வாய் நிறைய தம்பி தம்பின்னு கூப்பிடுவாங்க, ஏதோ என்னால முடிஞ்சது.
டேய் எனக்கு சங்கடமா இருக்குடா.
ஏன்க்கா நீ உண்மையில தானே தம்பி தம்பின்னு கூப்பிடுவீங்க?
அதுக்காக ஏன்டா?
ஐயோ ஏன் அக்கா பிள்ளைக்கு நான் செய்யறேன், சும்மா இருங்கக்கா. அண்ணா கிளி உண்மையிலே இது ரொம்ப நல்ல பையனா இருக்கும்.
ம் ரொம்ப நல்ல பையன்.
சரிடா, உன் கையால கொடு.
ஆ சரிங்கக்கா.
பாப்பா வாங்கிக்கம்மா.
இவர் உண்மையிலே ரொம்ப நல்லவரா இருக்காரு.
இப்படி ஒருத்தர் கூட என் பொண்ணு வாழ்ந்தா வாழ்க்கை நல்லா இருக்கும்.
அன்னக்கிளி வாங்கிக்கம்மா.
மாமா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்கிக்கோமா.
ஐயோ, அந்த அளவுக்கு நான் பெரிய மனுஷன்லாம் இல்ல.
யார்கிட்ட சொன்னா நீ பெரிய மனுஷன் இல்லைன்னு? நீ பெரிய மனுஷன் இல்ல, உயர்ந்த மனுஷன்.
பாப்பா இந்தாம்மா.
Thank you மாமா.
பரவாயில்ல, நல்லா இருக்கணும்னா படிச்சு பெரிய ஆளாகணும்.
Thank you மாமா.
பொண்ணு தர
ஆ சொல்லுங்கம்மா.
ஒரு நாள் ஃப்ரீயா இருந்தா வீட்டுக்கு வா, கொஞ்சம் பேசணும்னு.
கட்டாயமா வரேம்மா. பேத்திய வாழ்த்துக்கு இவ்வளவு தூரம் வந்தீங்க தம்பி, ரொம்ப thanks. ஐயோ, பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க, என்ன மதிச்சு கூப்பிட்டீங்களே, நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும்.
டேய் என்னடா?
ஆமாக்கா, பேச்சுக்கு தான் தம்பி தம்பின்னு சொல்றேன்னு நினைச்சேன். ஆனா என்ன தேடி வந்து முறை செய்ய கூப்பிட்டா பாரு, உண்மையிலக்கா நீ கிரேட் தான்க்கா.
டேய், நீ என்னை எப்பெல்லாம் பாத்துட்டு இருக்க, அது எப்படி சும்மா பேருக்கு பழக முடியும்? நிறைய அக்கா அக்காங்க. உன் போஸ்டிங் என்ன, உன் தகுதி என்ன? எதுக்குமே தகுதி இல்லாத என்ன உரிமையோட அக்கா அக்கான்னு கூப்பிடுவிய?
ஐயா நீங்க வேறக்கா.
எல்லாருக்கும் பிடிக்குது, எல்லாத்துக்கும் பிடிக்கட்டும்.
கஜேந்திரா, பிறகு நீ ஒண்ணுமே சொல்லலையே.
போங்கக்கா, நானே திக்கு முன்னாடி போய் நிக்கிறேன்.
சடங்கு வைக்கல உனக்கு ஒன்றும் ஆச்சரியம் இல்லையே?
இல்ல இல்ல, கட்டாயமா வச்சே ஆகணும். இல்லக்கா, அது வச்சே ஆகணும். ஆமாமா, வச்சே ஆகணும்.
என்னமோ உளறுதாரே.
என்ன?
ஒண்ணு இல்ல. அப்பா
ஐயோ கட்டாயம் வைப்பேமா.
அப்பா, ஏன்பா என்ன கேவலப்படுத்துறீங்க? இவ்வளவு வயசுக்கு அப்புறம் யாராவது வைப்பாங்களா?
வச்சா என்ன தப்பு? அதான் ஒண்ணும் இல்ல. அதுல என்னமா இருக்குது, அதுல வைக்கலாம்.
ஆதிரா, அதெல்லாம் வைக்கணும், ஒண்ணு இல்ல விடு.
ஐயோ என் மானத்தை வாங்குறீங்க எல்லாருமா சேர்ந்து. அதிரக்கா, உங்களுக்கு இல்லன்னு வருத்தப்பட்டீங்களே, இப்ப பாத்தீங்களா உங்க சடங்குக்கே நான் வரப்போறேன். நீ வேற, நானே கேவலமா இருக்குன்னு இருக்கேன், நீ வேற. எனக்குள்ள ஒண்ணும் கேவலமா இல்லையா? நீங்க நான் ஒண்ணா?
நீ எப்பவுமே பேசல்தான்.
மாமியாரா, அடுத்த வாரமும் இதே மாதிரி ஒரு நாள் பார்த்து வச்சிட வேண்டியதுதானே?
ஆமாமா, நல்ல நாள் பார்த்து வச்சிட வேண்டியதான்.
அக்கா மண்டபத்துல வச்சிடலாம்க்கா. ஆமாடா, மண்டபத்திலே வச்சிருவோம். அப்பதான் இன்னும் நிறைய ஆட்கள் கூப்பிடுறதுக்கு நல்லா இருக்கும்.
மண்டபத்திலையா? சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. டேய் பொண்ணு தர, ஆதிரா சடங்குக்கு நீ வந்துடணும்னே.
ஏன்க்கா? ஏன்?
இல்லடா, அதான் உங்க மாமா சிரிக்காத.
பின்ன
சரி, அப்புறமா முறைப்படி கூப்பிட்டுக்கிறது என்ன?
நீ ஒருத்தி போதும்க்கா, நல்லா இருக்கணும்.
ஐயோ, எல்லாரும் என் மானத்தை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்களே. பாட்டி, எனக்கு இதெல்லாம் வேண்டாம்.
வேண்டாமா? அட பாவி, நான் சீர்லாம் செய்யிட்டு இருக்கேன். வேண்டாமா, அதெல்லாம் வேணும்.
அதெல்லாம் முடியாது, வைக்கணும்.
ஆமாமா, வச்சே ஆகணும்.
மனசுக்குள்ள பேசுன்னு வெளியில சொல்லிடாதடா.
அக்கா
தெரியுதுடா, நல்லா தெரியுது.
பொறுத்துற, நம்ம என்ன பேசிட்டு இருக்கலாமா? வாங்க. ஆ சரி வாங்க. சரிக்கா, நான் மாமா கூட நின்னு பேசிட்டு இருக்கேன். வாய் நிறைய மாமா மாமான்னு சொல்றாரு. எவ்வளவு பெரிய போஸ்டிங்ல இருக்காரு, நல்ல பையனா இருக்கானே. கண்ணை மூடிட்டு பொண்ணை கொடுக்கலாம், ஆனா பொண்ணுதான் இல்ல.
கஜேந்திரா, ஆக வேண்டிய வேலையை நம்ம பார்க்கலாமா?
ஆமா, பத்திரிக்கை அடிக்க கொடுக்கணும், பந்தலுக்கு எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் கொடுத்துருவோம்.
அப்பா.
சும்மா இருமா, இதே மாதிரி ஒரு சந்தர்ப்பம் அமையாது. என் பிள்ளைக்கு நான் செய்ய வேண்டியதை செஞ்சிருவேன்.
சரிப்பா, உங்க விருப்பம்.
காலையில நீ கவலைப்பட்ட, இந்த பாரு
எல்லாம் மாமா ஏற்பாடு தான்டா.
சார்.
இல்ல, அன்னக்கிளி கவலைப்பட்டா, அவ கவலைப்பட்டா எனக்கு தாங்க முடியாது. எங்க பேத்துக்கு நாங்க செய்யறது எங்க கடமை தானே.
ரொம்ப thanks.
டேய், நீ ஒத்தில எல்லா வேலையும் பார்க்க வேண்டாம், நம்ம வீட்டு பிள்ளைங்களே பாத்துக்கிடுவாங்க, சரியா?
ஆ சரிங்கக்கா.
கூட குறைக்கு இந்த பையில தான் நிறைய பேர் கிடக்கானுல, பாத்துக்கலாம்.
ஆ சரிங்கக்கா.
பாப்பா
மாமா.
இந்தாமா.
விக்கி, அது என்னது?
ஐயா, பாசத்துக்கு வந்தீங்க போதாதா? எதுக்கு ஐயா இதெல்லாம்?
என் அக்கா புள்ளைக்கு நான் செய்யண்டாமா?
சரிடா, என்னது அது?
ஏதோ என்னால முடிஞ்சது ஒரு மோதிரம் அக்கா.
என்னடா பெரிய பெரிய வார்த்தை தான் சொல்றீங்க. டேய், நீங்க வந்து நின்னாலே போதும் தான்டா நினைச்சேன்.
வாய் நிறைய தம்பி தம்பின்னு உரிமையோட பேசுறதும் திட்டுறதும் அடிக்கிறதும் இதெல்லாம் நான் அனுபவிச்சதே இல்லக்கா. இல்ல, நான் இப்ப எதுவும் சொல்ல மாட்டேன். நான் இப்ப சந்தோஷமா இருக்கேன், போதும்.
டேய் தம்பி.
பாப்பா இந்தம்மா வாங்கிக்க. நல்ல பையன், இந்த பையனுக்கு ஏதாவது பண்ணணும்.
வாங்கிக்கம்மா, உங்க மாமா தராங்களா, வாங்கிக்க.
Thank you மாமா.
ஐயோ செல்லம், அதெல்லாம் வேண்டாம். வாய் நிறைய மாமா மாமான்னு கூப்பிட்ட பாரு, அது போதும்.
சரிடா, வா சாப்பிடலாம் வா.
பொண்ணு தரேங்க.
இப்பதான் நினைக்க போனா வா.
ஆ, நான் உங்களை கொஞ்சம் பார்க்கணும், பார்த்துட்டு வரேன்க்கா.
சரிடா, பாத்துட்டு வா, நான் நிக்கிறேனே.
ஆ சரிங்கக்கா.
சில டைம் எங்க டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்குற வரங்கெல்லாம் வேற வேற மாதிரி கேரக்டர்ல இருப்பாங்க. ஒண்ணுக்கு ஒண்ணு ஒத்தே போகாது. ஆனா இந்த பிராட்சி என்னன்னே தெரியல, வந்து வாச்சதெல்லாம் முத்து மாதிரி.
அப்படி இல்ல, முதல் சரியா இருந்தா எல்லாமே சரியா இருக்கும். அந்த ஹெட்டு பொண்ணு துறை எல்லாத்துலயும் பர்ஃபெக்டா இருக்கான். அதான் அதுக்கு கீழே இருக்க எல்லாமே சரியா இருக்கு.
இப்ப சொன்னீங்களே நூத்துக்கு நூறு உண்மைக்கா. இப்ப சொன்னீங்களே நூத்துக்கு நூறு உண்மை. அவன் வேலையிலயும் கரெக்டா இருப்பான், குடும்ப வாழ்க்கையிலயும் கரெக்டா இருப்பான்.
நல்ல பையன்ல, ரொம்ப நல்ல பையன்ல,
ஆமாக்கா. ஆமாக்கா.
புரிஞ்சுக்கிட்டா சரிதான்.
பாட்டி என்ன சொல்றாங்கன்னு எனக்கு புரியுது.
அக்கா என்ன அர்த்தத்துல சொல்றாங்க? பாப்பா
தருண் மாமா.
செல்லம் ராசாத்தி இந்தா.
என்னடா தங்க பிள்ளை?
இல்லக்கா, சும்மா ஒரு பொண்ணுக்கு ஒரு பிரேஸ்லெட் செஞ்சேன்.
சும்மா ஒரு பவுனுக்கு.
இந்த அளவுக்கு பெரிய மனுஷன் ஆயிட்டானா?
தாத்தா.
ஏய், எனக்கு இன்னும் சின்ன பையன் மாதிரியே தெரியுதுடா, அதான் கேட்டேன். பொறுப்பா பிரேஸ்லெட் எடுத்துட்டு வந்திருக்கியா, அதான் கேட்டேன்.
இங்க யாருக்காவும் இல்ல, எங்க அக்காவுக்காக.
எங்க அப்பா கோத்துல தான் இருக்காரு.
ஆமா.
சரிடே, நீ உங்க அக்கா பிள்ளைக்கு போட்டுட்டு போ.
ம், என் அக்கா பிள்ளைக்கு இந்த தங்கம் வாங்கிக்க.
தங்க மாமா.
என் தங்க பிள்ளைக்கு அழகா இருக்கும்.
என் தம்பி செஞ்சதாச்சே, நல்லாதான் இருக்கும்.
இனி நான் ஆதிராவை திட்டவும் மாட்டேன், ஏறெடுத்தும் பார்க்க மாட்டேன். என் பொண்ணு தர வாழணும். அவன் கனவு இல்ல, கோட்டையே கட்டி வச்சிருக்கான்.
டேய் தருண்.
ஆ சொல்லுங்க பாட்டி.
ஃபங்க்ஷன் முடிஞ்சனா நீ பொண்ணுலாம் வீட்டுல இருங்கண்ணே, கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு.
ஆ சரிங்க பாட்டி.
டேய் சாப்பிட்டியாடா?
இல்ல வேற சாப்பிட்டுக்கிட்டேன். அப்போ என்ன?
இப்பதான் பொண்ணு தர கூப்பிட்டுட்டு போனான்டா.
ஓ, பொண்ணு வெளியே போயிட்டானா?
ஆமாடா, இப்பதான் வெளியில போனாங்க.
சரி, பந்தி பரிமாறதுக்கு ஆள் இல்ல, நாங்க பந்தி பரிமாறிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். சரிக்கா, நான் வாரேன்.
பொண்ணு தேட பந்தி பரிமாறிக்கிட்டு இருக்கா.
அங்கதான் கூப்பிட்டு போயிருக்காவ.
சரி, நானும் கிளம்புறேன். ஆள் கொஞ்சம் கம்மியா இருந்தது, நானும் பரிமாற போறேன்.
இந்த ஷர்ட் அழகா இருக்குடா உனக்கு.
பொண்ணு தர எடுத்து கொடுத்தான்.
நல்லா இருக்குடா உனக்கு. இனி இதே மாதிரியே ஏறுடா, நல்லா இருக்கு.
ஆ அழகா இருக்கான் பாக்கிறதுக்கு.
அப்படியாக்கா?
ம், சூப்பரா இருக்கடா.
டேய் தருண், இனி மாமா கிட்ட சாதாரணமா இருக்கணும். என்ன பார்த்து பொண்ணு துறைக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாருன்னா என்ன மாமா? டேய் வாடா, வீட்டுக்கு வந்து போய் இருடா. ஆ சரிங்க மாமா, வந்துதான் ஆகணும். என் பொண்ணு துறைக்காக நான் வருவேன். அதுக்கு என்ன மாமா, நான் கட்டாயமா வாரேன். ம் சரிடா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லா வேலையும் நான் பாத்துக்கிறேன் மாமா.
இவன் எதுக்காக இப்படி சொல்லிட்டு இருக்கான்?
பரவாயில்லையே, நான் வேலையெல்லாம் பாத்துக்கிறேன் மாமா. ஆக வேண்டிய வேலையெல்லாம் பாருங்க. ரொம்ப சந்தோஷம்டா. பரவாயில்ல மாமா, நான் சகஜமா அந்த வீட்டுல பழகுனாதான் பொண்ணு தர வீட்டுக்குள்ள விட முடியும். அப்பதான் பொண்ணு தர மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு இங்க இருக்க எல்லாருக்கும் தெரியும். அவன் சத்தியமா வாய்த்தான்னு சொல்லிட மாட்டான். இவங்கெல்லாம் கண்டுபிடிச்சாதான் உண்டு. அதுக்கு பொண்ணு தர இங்க வரணும். நான் எல்லா வேலையும் பாத்துக்கிட்டேன் மாமா. ம் சரிடா, நீங்க ஒரு வேலை பாக்கண்டா, நான் ஆள் வச்சு நாங்க எல்லாரும் பாத்துக்கிடுவோம். ஆ சரிடா, அது நம்ம கிட்ட நிறைய பேர் இருக்காங்களே.
என்ன பேசுறான் இவன்?
ம் சரிடா.
சரி, இங்க வா தருண், உன்கிட்ட பேசணும்.
என்னக்கா?
வாயா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ம் சரிக்கா.
கஜேந்திரா, மண்டபம் ரெண்டு பேருக்கும் தோதுவா இருக்கிற மாதிரி பாரு.
அதெல்லாம் இருக்கலே பெரிய மண்டபம் தான் பாப்பேன். நம்ம வீட்டு பக்கத்துலயே பாத்துடலாம்.
எந்த குறையும் இருக்க கூடாது.
இல்ல, எந்த குறையும் வைக்க மாட்டேன். தட புடலா நடத்துவேன்.
இந்த சடங்கு வைக்கிற நேரமாதே அவளுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கட்டும்.
அது உண்மைதான்க்கா. இவளுக்கும் நல்ல காரியங்கள் தள்ளி தள்ளி போகுது. இது வச்சதுக்கு அப்புறமாதே அவளுக்கு நல்ல காலம் பிறக்கட்டும்.
என் மனசு அப்படிதான்டா சொல்லுது. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவளுக்கு ஏதோ நல்லது நடக்க மாதிரியே தோணுது.
உங்க வாய் மூத்த பழிக்கட்டும்க்கா.
நிஜமா சொல்றேன்டா, ஆதிராவுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது. யாருக்குமே கிடைக்காத ஒரு நல்ல எதிர்காலம். அவ பட்டதுக்கெல்லாம் பிரதிபலனா கிடைக்க போகுது.
நீங்க இப்படிலாம் பேசும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா.
சந்தோஷப்படுறா, ரொம்ப சந்தோஷப்படு. அவ நல்லா இருப்பா.
சரி எனக்கு நமக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, போலாமா?
எங்கங்க?
ஏன் அடுத்த வாரத்துக்கு ரொம்ப நாளா இருக்குது. நகை நட்டு சேலை எல்லா வேலையும் கிடக்குல்ல. அடுத்தது கையோட பாப்போம். சொல்ல முடியாது, அடுத்த ரெண்டு பேர்த்தையும் அடுத்தடுத்து வந்ததுன்னா.
அதுவும் உண்மைதான்.
இனி நம்ம வீட்டுல வருஷக்கா ஃபங்க்ஷன் நடக்கும். அதனால அப்ப போய் எல்லாத்தையும் வாங்கி கொண்டு வைக்கிறதா நல்லது.
ஆ சரிங்கங்க.
சரி கஜேந்திரா, இரு இரு, இன்னைக்கு போக வேண்டாம், இன்னைக்கு இங்கதான் இருக்கணும்.
ஐயோ, உங்ககிட்ட சொல்லதுக்கு என்ன, அந்த பொண்ணு தர முக்கியமான கேஸ் எடுத்திருக்காரு. அதை நினைச்சா எனக்கே பயமா இருக்கு. அந்த பையன் உசுருக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. நான் கூட மாட இருந்தாதான் அவனுக்கு எதுவும் ஆகாது. அதனாலதான்
இவ்வளவு ரிஸ்க்னு தெரியுது, பாரு எதுக்கு?
அவன் வேலையும் சின்சியர் நான் சொன்னேனே, அவன் அதுல இருந்து பின் வாங்கவே மாட்டான்.
ஐயோ, எனக்கு பயமா இருக்குதே. ஏன் எனக்கு இப்படி பயம் வருது? இல்ல, எதுவும் ஆயிடக்கூடாது, அவங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. நானே பார்த்து பெண்ணுவாங்க சொல்ல போறேன். வேண்டாம், அவருக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. அதை நான் தாங்கிக்கிட மாட்டேன், தாங்கிக்கிடவே மாட்டேன். போதும், ஏற்கனவே ஒண்ணு இழந்தது போதும். ஏதோ அவர் என் மேல காட்டுற அக்கறையும் பாசத்தையும் பார்க்கும் போது அவர் எனக்கு சொந்தமாகாட்டாலும் பரவாயில்ல, அந்த அக்கறையும் பாசமும் எனக்கு போதும். அவருக்கு எதுவும் ஆகக்கூடாது, அவருக்கு எதுவும் ஆகக்கூடாது. இப்பவே போய் சொல்றேன்.
சொந்தம் நீ இருந்தால் போதும் அம்மா, மொத்த பூமி எனக்கேதான் சொந்தம் அம்மா.